வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நம்ம TNPSC group four தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி இருபத்தி ரெண்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம மறைமலைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மறைமலையடிகளுடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா வேதாச்சலம். மேலும் வந்து இவர் தமிழ் பற்று கொண்ட காரணத்தால் தன்னுடைய பெயரை வந்து மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு. மேலும் இவரது புனைப்பெயர் முருகவேல். மேலும் நாராயணசாமி பிள்ளை அவர்களால் வந்து இவர் தமிழ் கற்றார். அடுத்ததாக வந்து சைவ சித்தாந்த சண்டமாருதம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட சோமசுந்தர நாயக்கர் தான் வந்து இவருக்கு சைவ சித்தாந்தத்தை வந்து கற்றுக் கொடுத்தாரு. மேலும் இவரது பணி வந்து சென்னையில் கிறிஸ்துவ கல்லூரியுடைய பேராசிரியராக இருந்திருக்காரு. மேலும் இவர் நடத்திய இதழ் ஞானசாகரம் அப்படின்றது. இவருடைய மகள் நீலாம்பிகை அம்மையாருடைய தூண்டுதலால் இவர் தனித்தமிழ் மீது ஆர்வம் கொண்டார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தனித்தமிழ் இயக்கத்தை வந்து தொடங்கினார். மேலும் இவர் தன்னுடைய இதழுடைய பெயரை வந்து அறிவுக்கடல் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். அடுத்தாக சென்னையில் சைவ சித்தாந்த மகா சமாஜம் அப்படின்ற ஒரு அமைப்பையும் வந்து நிறுவியிருக்காரு. மேலும் பல்லாவரத்தில் சமரச சன்மார்க்க சங்கத்தையும் வந்து தொடங்கியிருக்காரு. இவரை பல்லாவரத்துடைய முனிவர் அப்படின்ற சிறப்பெயரால் அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனித்தமிழுடைய இயக்கத்தின் தந்தை எனவும் அழைக்கிறாங்க. மேலும் இவர் தமிழ், ஆங்கிலம், வடமொழியில் வந்து புலமை பெற்றவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து கால ஆராய்ச்சியை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அதனால தான் இவரை வந்து கால ஆராய்ச்சியின் தந்தை என்னும் சொல்லி அழைக்கப்படுறாங்க. மேலும் வியாசம் அப்படின்ற ஒரு சொல்லை மாற்றி கட்டுரை அப்படின்ற சொல்லை வந்து வாழ்க்கைக்கு கொண்டு வந்தவரும் மறைமலை அடிகள் தான். இவர் எழுதின இலக்கிய ஆராய்ச்சி நூல்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் வரலாறு மற் கால ஆராய்ச்சியும், பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, சிவஞான போதம் ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி போன்ற இலக்கிய ஆராய்ச்சி நூல்களை வந்து எழுதியிருக்காரு. மேலும் இவர் எழுதின செய்யுள் நூல்கள்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் மும்மணி கோவை, சோமசுந்தர கோவை போன்ற செய்யுள் நூல்கள் எழுதியிருக்காரு. அடுத்ததாக இவர் எழுதின கட்டுரை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு வாழ்க்கை, தமிழர் மதம், மரணத்திற்கு பின், மனிதர் நிலை, தொலைவில் உணர்தல், கடவுள் நிலைக்கு மாறான கொள்கைகள் சைவமாகா, பைந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், அம்பலனார் திருக்கூத்து, யோக நித்திரை, அறிவு திரு அறிவு துயில், அறிவுரை கொத்து, முக்கால பிற்கால தமிழ் புலவர்கள், சிந்தனை கட்டுரைகள், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், மனித வசியம் அல்லது மனக்கவர்ச்சி, பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. மேலும் எழுதின புனி புதினங்கள் கோகிலாம்பாள் கடிதங்கள், குமுதவல்லி அல்லது நாகநாட்டு இளவரசி. மேலும் இவர் எழுதின விரிவுரை எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம். மேலும் இவர் எழுதின நாடக நூல் அம்பிகாபதி அமராவதி. இவர் எழுதின நாடக ஆராய்ச்சி நூல் சாகுந்தலம். மேலும் இவர் எழுதின சிறுவர் பாடநூல்னு பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான செந்தமிழ்.
நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் இருக்கும் பார்த்து பண்ணினீங்க. அந்த நாலேஜ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான லாஸ்ட் எடிஷன் அளவில் இருக்க பார்த்து பண்ணினீங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அளவில் இருக்குது பார்த்து பண்ணினீங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த டிஸ்கிரிப்ஷன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மையும் வந்து கீப் இன் டச்சில் இருங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.